கேளக்கியர் சித்தர் நமோ நமக. வருகிற மே மாதம் பதினொன்றாம் தேதி காலையில் ஆறு மணிலிருந்து நம்ம கேளக்கியர் சித்தரோட கோவில் மகா பிராண பிரதிஷ்டை விழா ஆரம்பம். அனைவரும் குடும்பமாக கலந்து கொண்டு கேளக்கியர் சித்தரோட அருள் பெறும்படி உங்கள் எல்லாரையும் கேட்டுக்கொள்கிறேன். கேளக்கியர் சித்தர் கோவிலில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் என்ன கேட்டாலும் ஏழு நாட்களுக்குள் அந்த கோரிக்கையை முடிச்சு கொடுக்கிறவர் தான் கேளக்கியர். அதனால் சின்ன கோரிக்கை ஏதாவது கேட்டு நீங்கள் ஐயாவை டெஸ்ட் கூட பண்ணி பாருங்கள். இந்த வேண்டுதல் நிறைவேறின பிறகு, ஐயா உங்களுக்கு காட்சி கொடுத்த பிறகு வெள்ளை பட்டாம்பூச்சி ரூபத்திலோ இல்லை விபூதி வாசனை, சந்தன வாசனை, சுருட்டு வாசனையிலோ ஏதாவது ஒரு அறிகுறி உங்களுக்கு உணர்த்திய பிறகு நீங்கள் ஐயாவை உங்கள் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளுங்க. அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய சக்சஸ். கேளக்கியர் சித்தருக்கு கோவில் கட்டியாச்சு. இந்த கோவிலுக்கு எப்படி வர்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா, ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் மாரப்பம்பாளையம் அப்படிங்கிற கிராமத்தில் கோவில் கட்டியிருக்கோம். இந்த மாரப்பம்பாளையம்ங்கிறது எந்த ரோட்ல இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பவானியில இருந்து கோபிச்செட்டிப்பாளையம் போகிற ரோட்ல இருக்குது. பவானி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. ஏதாவது லேண்ட்மார்க் சொல்லணும் அப்படின்னா, கிரே ஸ்கூல். நீங்கள் பவானி பைபாஸில் இறங்கி கிரே ஸ்கூல் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதற்கு அரை கிலோமீட்டர் பக்கத்துலேயே இருக்குது நம்ம கேளக்கியர் சித்தர் தேவஸ்தானம். என்னைக்கு வரணும்? மே மாதம் பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆறு மணிலிருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நம்மளுடைய கேளக்கியர் சித்தர் சிலை பிராண பிரதிஷ்டை விழா ஆரம்பம். அனைவரும் குடும்பமாக வாங்க. கூகுள் மேப்பில் கேளக்கியர் சித்தர் தேவஸ்தானம் அப்படின்னு அடிச்சிங்கனாலும் மேப் லொக்கேட் வரும். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி வந்துடலாம். நீங்கள் வாங்க, உங்களுக்கான சிறப்பு ஏற்பாடுகள் அனைத்துமே இங்கே செய்யப்பட்டிருக்கு. கேளக்கியர் சித்தர் நமோ நமக.